ஹாய்! வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி வெள்ளி. நார்மலாக வெள்ளிக்கிழமைனாலே வீடு வந்து அப்படியே பூஜை வைபாக இருக்கும். ரொம்ப மங்களகரமாக, அது ஒரு வைபாக பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதுலேயும் ஆடி வெள்ளினா கேட்கவே வேணாம். நமக்கே வந்து பாடி ஃபுல்லாக அப்படி ஒரு எனர்ஜி வந்துடும். எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜியாக வந்து எல்லா வேலையுமே வந்து பார்க்க ஆரம்பிப்போம். பூஜைன்னு இல்லை, மற்றபடி வீட்லேயுமே அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு வெளியில் வாசல்லாம் தொளிச்சு கோலம் போட்டுட்டு, அப்புறம் வந்து துளசி முன்னாடியும் வந்து கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு தேவையான பூ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். பூ வந்து வாங்கி வச்சுருக்கேன் டப்பாலன்னு சொன்னாங்க. சரி எடுத்து பார்ப்போமேன்னு பார்த்தேன். இந்த மாதிரி உதிரி பூ தான் வாங்கிட்டு வந்தாங்க. மாலை ஏன் வாங்கலன்னு கேட்டதுக்கு, மாலை வந்து நம்ம ஃபோட்டோவில் நிற்காது, அதனால இதுவே போடுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அதுவும் உண்மைதான். ஏன்னா நமக்கு வந்து Pooja room ரொம்ப சின்னதுன்றதுனால மாலை வந்து போட்டால் அதில் வந்து அப்படியே நிற்க மாட்டேங்குது. அதுக்கு பெட்ரு வந்து நம்ம ஒரு பூ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிங்கிள் பூவாக தான் வந்து வாங்கி வைக்கிறது. நம்ம ஊர் மாதிரி மல்லிகை பூவும் வந்து இங்கே கிடைக்கிறதில்ல. ரெண்டாவது மாலைன்னு கேட்டாச்சுன்னா அந்த செவ்வந்தி மாலையும் வந்து சிங்கிளாக கட்டி அதை வந்து 20 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி தான் வந்து சேல் பண்ணுறாங்க. அதுக்கு பெஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி பூ கிடைக்கிறதே பெருசு. ஏன்னா உத்தரகாண்டில் இருக்கும்போதெல்லாம் ஒன்றுமே பூவே கிடைக்காது. ஸோ எங்கேயாவது இருந்து எப்போவாவது ஒரு ரோஸ் கொண்டு வந்தால் அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கு இவ்வளோ கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவே வந்து சாமிக்கு போட்டு என்னால் முடிஞ்ச அளவு எல்லா சாமிக்கும் வந்து கவர் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் படி வடையும் அப்புறம் வந்து சக்கரை பொங்கலும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா வந்து வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அந்த மாதிரி இருந்தது. இல்லை ஏதோ ஒரு சின்ன ஃபெஸ்டிவல்னாலும் அப்போ வந்து கேசரி, அப்படி இல்லைன்னா வந்து பொங்கல், வடை இதுதான் வந்து பண்ணுவாங்க. சாமிக்கு பிரசாதம்னு சொல்லியாச்சுன்னா அந்த சக்கரை பொங்கலும் மிளகு வடையும் தான் வைப்பாங்க. ஸோ அதே இதை தான் நானும் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து நம்ம அம்மா பாட்டி அவங்க சொன்னதை தான் நிறைய ஃபாலோ பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அவங்க சொல்கிறது தான் நிறைய விஷயங்கள் கேட்டு உங்கள் கூட கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆடி வெள்ளின்றதை தவிர நமக்கு வந்து சிவனும் பார்வதி ரெண்டு பேரையுமே கும்பிடுற மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சாது. ஏன்னா பிரதோஷமும் சேர்ந்துருக்கிறதுனால ரெண்டு பேரையுமே வந்து கும்பிடுற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இது கூட நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துளசி பூஜை வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். துளசி தேவியும் வந்து வந்து அம்பாள் தான். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை வந்து துளசி தேவியை வந்து கண்டிப்பாக வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பூஜையை வந்து பண்ணிவிடுங்க. துளசிக்கு ஃபஸ்ட்டு துளசிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம பூமாதேவி, ஸோ துளசிலேயே வந்து கீழே வந்து மண் இருக்கும்ல, ஸோ அவங்களையும் வந்து வேண்டிட்டு அப்புறம் சூரிய பகவான் அவங்களையும் வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். நானும் அதே மாதிரி தான் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு எல்லா பூஜையும் இங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளேயே போய் ஸ்டார்ட் பண்ணேன்.
பிரசாதம் வந்து சக்கரை பொங்கலையும் மிளகு வடையும் வந்து வச்சதுக்கப்புறமா துளசி தண்ணி ரெடி பண்ணி அதையும் வச்சுட்டேன். அப்புறமா குலதெய்வத்துக்கு வந்து தனியாக வந்து சக்கரை பொங்கலும் வடையும் தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சு அவங்க ஃபோட்டோ முன்னாடி வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னா, ஒரு தாம்பாளத்தில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து வேப்பலை ஃபுல்லாக போட்டுட்டு, இது வந்து சக்திக்கான தீபம்னு சொல்லலாம். ஸோ அம்பாளுக்கு தனியாக ஏற்றுற தீபம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி தான் நான் வந்து கும்பிடுவேன் எப்போவுமே. ஆடி வெள்ளி என்னோட முன்னாடி vlog ஆடி வெள்ளி போன இயர் போட்டிருந்ததில் பார்த்துருப்பீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்தளவு டீட்டெயிலாக போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் I think. ஏன்னா நான் வந்து பண்ணக்கூடாது 1 இயர்ன்றதுனால போன வருஷம் பூஜை கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். பட் அந்த vlogலாம் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தாம்பாளம் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு, ஸோ அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் அந்த தாம்பாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப இலையை நல்லா சுற்றி போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த அகல் விளக்கையும் வச்சு நெய் ஊற்றியோ இல்லைன்னா வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து தியா வந்து வைக்கணும். ஸோ இது வைக்கிறதுனால என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து சக்தி தீபம்னு சொல்லுவாங்க. நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த தீபத்தை வந்து நம்ம அம்பாளுக்காக ஏற்றுறோம். ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் நார்மலாக விளக்கு ஏற்றுவோம். பட் இது வந்து சக்தி தீபம். ஸோ சக்திக்காக அம்பாளுக்காக ஏற்றுற தீபம். ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளியும் இந்த தீபத்தை ஏற்றணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அம்பாலே வந்து இங்கே வந்து அந்த விளக்குல வந்து நமக்கு காட்சி கொடுக்குற மாதிரி. இந்த விளக்கு ஏற்றும் போதே நம்ம வந்து வேண்டிக்கணும், குலதெய்வம் அண்ட் அம்பாள் அப்புறம் எல்லா சாமியும் வந்து இந்த விளக்குல வந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிட்டு நம்ம இந்த விளக்கை ஏற்றிட்டோம்னா போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டேயும் வந்து நான் ஏற்றும் போது எனக்கு கண் கூட அது வந்து தெரியும். அப்படியே வந்து ஏதாவது ஒரு பூ கீழே விழுகிறதும் சரி, அந்த மாதிரி ரொம்ப அழகாக அந்த விளக்கு அப்படியே அப்படியே சுடர் விட்டு எரியும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அப்படியே மேலே மேலே எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே எரிய விட்டுருங்க. ஏன்னா பெரிய அகல் விளக்காக தான் நம்ம வந்து வைக்கிறோம். ஸோ அதை ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக எரிய விட்டாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் பஞ்சகாவிய விளக்கு, ஸோ அதையும் வந்து அன்றைக்கி ஏற்றிட்டேன். ஸோ ஃப்ரைடேன்றதுனாலேயே நார்மலாக ஏற்றுவேன். அதுவும் இன்றைக்கி ஸ்பெஷல்ன்றதுனால பஞ்சகாவிய விளக்கும் ஏற்றிட்டு அப்புறமா வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான். என்னோடய வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆடி வெள்ளியே பண்ணேன். ஸோ எனக்கு பிரதோஷன்றதுனால காலையில் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து 4 o'clock மேலே நான் வந்து சிவனுக்கு வந்து பிரதோஷ பூஜை பண்ணுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி vlogலேயே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். அண்ட் அந்த பூஜையும் வீட்டில் ஈவினிங் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பிரதோஷ டைமில் போயிட்டு கோயிலுக்கு போவேன். ஸோ அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் சிவனுக்கு வந்து ஜெல்லெல்லாம் கொடுப்பேன். ஸோ அதையும் வந்து கொடுத்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். நான் கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு தடவையும் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் இந்த மந்த் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ நார்த் இண்டியன்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மந்த்து ஃபுல்லாக சிவன் கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. யாருமே இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ யாரோ இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்தது. அங்கேயே வந்து பார்வதி, சிவன் எல்லா சாமியுமே இருந்தது. நான் வந்து வைஷ்ணவி தேவி இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
கோயிலுக்கு போயிட்டு எப்போவுமே வந்து வீட்டுக்கு வந்துடணும். வந்தோடனே கால் கழுவக்கூடாது. எப்போவுமே பூஜை ரூமில் வந்து நம்ம அங்கே கோயிலில் கொடுத்த பிரசாதம் எல்லாத்தையும் பூஜை ரூமில் வச்சுட்டு திருநீர் எடுத்து பூசிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ரொட்டீன் லைஃப் பார்க்கலாம். பட் கால் கழுவக்கூடாது, மற்ற எந்த வேலையும் பண்ணக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு வந்து பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான். இந்த vlog நான் வந்து இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த ஆடி வெள்ளி சூப்பராக போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.